பகுதி 1. மனப்புரிதலின் அடித்தளம். உங்களை நீங்கள் அறிதல். வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முதலில் நாம் நம்மை பற்றி முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். சுய முன்னேற்றம் என்பது சுய புரிதலில் இருந்துதான் தொடங்குகிறது. இந்த பகுதி அந்த சுய புரிதலுக்கான அடித்தளத்தை அமைக்கிறது. 1. சுய விழிப்புணர்வு. உங்கள் உள்மனதின் திறவுகோல். சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ் என்பது சுய முன்னேற்றப் பயணத்தின் முதல் மற்றும் மிக முக்கியமான படியாகும். இது நமது எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் மற்றும் மன அழுத்தங்களை கவனமாக, தீர்ப்பளிக்காமல் கண்காணிக்கும் ஒரு செயல்முறையாகவும். நாம் ஏன் ஒரு குறிப்பிட்ட வழியில் நடந்து கொள்கிறோம், சில சூழ்நிலைகளில் ஏன் கோபப்படுகிறோம், எது நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை தருகிறது என்பதை புரிந்து கொள்ள சுய விழிப்புணர்வு உதவுகிறது. இது தனிப்பட்ட வளர்ச்சியை பாதிக்கும் ஒரு முக்கிய பொறிமுறையாகவும். உளவியல் ஆய்வுகளின்படி சுய விழிப்புணர்வை மூன்று முக்கிய பகுதிகளாக பிரிக்கலாம். உடல்சார் விழிப்புணர்வு, பிசிக்கல் அவேர்னஸ், நமது உடலின் தேவைகளை அறிவது. நமக்கு எவ்வளவு உறக்கம் தேவை, எந்த உணவு உடலுக்கு நன்மை செய்கிறது, எப்போது ஓய்வு தேவை போன்ற சமிக்ஞைகளை கவனிப்பது இதில் அடங்கும். உறவுசார் விழிப்புணர்வு, ரிலேஷனல் அவேர்னஸ், மற்றவர்கள் நம்மை எப்படி பார்க்கிறார்கள் மற்றும் நம்முடன் எப்படி உணர்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது. நமது பலம், பலவீனங்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் உறவுகளை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை அறிவது உறவுகளை மேம்படுத்த உதவும். உணர்ச்சிசார் விழிப்புணர்வு, இமோஷனல் அவேர்னஸ், இது மிகவும் முக்கியமான பகுதியாகும். நாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் என்ன உணர்கிறோம், கோபம், வருத்தம், மகிழ்ச்சி, தனிமை என்பதை துல்லியமாக கண்டறிந்து, அந்த உணர்ச்சிக்கு ஒரு பெயர் கொடுத்து, அது ஏன் எழுந்தது என்பதை புரிந்து கொள்வது. இந்த விழிப்புணர்வு உணர்ச்சிகளின் கட்டுப்பாட்டில் நாம் சிக்குவதைத் தடுத்து, அவற்றை நமக்கு வழிகாட்டியாக பயன்படுத்த உதவுகிறது. ஆராய்ச்சிகள் அதிக சுய விழிப்புணர்வு கொண்டவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எனக் காட்டுகின்றன. ஏனெனில் தங்களுக்கு எது சரி, எது தவறு என்பதை அவர்களால் தெளிவாக உணர முடிகிறது.